இன்றைக்கி ஒரு இட்லி தான் செய்ய போகிறோம். ஒரே ஒரு இட்லி செஞ்சால் போதும், வயிறு நிறைஞ்சிரும். அது ஈஸியாட்டு ரைஸ் குக்கரில் வச்சு செஞ்சிடலாம். பாருங்கள் எப்படின்னு. இது மாதிரி ரைஸ் குக்கருக்குள்ளே தண்ணி வச்சு ஒரு வண்டு போட்டு வச்சுக்கிடுங்க. மாதிரி கொஞ்சம் குழிவான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிடுங்க. அதில் எண்ணெய் தடவிடுங்க. அப்புறம் இட்லி மாவை எடுத்துக்கிடுங்க. அளவுக்கு மாவு ஊற்றியாச்சு. அவ்வளோதான். கனமாக ஊற்றக்கூடாது, ஊற்றினாக்கா இட்லி தட்டு இட்லி மாதிரி வராது. ரைஸ் குக்கரில் இந்த ஹோல் இருக்கும், இதை அடைச்சிடணும். அப்போ தான் ஸ்டீம் உள்ளே நிற்கும். அதில் மாவு வச்சுருவோம். மூடலாம். பன்னெண்டு டு பதிமூணு நிமிஷம் வேவட்டு. அதுக்கு ஒரு தண்ணி சட்னி அரைக்கும். அதுக்கு தேங்காய் இவ்வளோ எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு எடுத்துக்கிடுங்க. ரெண்டு காஞ்ச மிளகா ஊற வச்சுருக்கேன். ஒரு காஷ்மீரி சில்லி, ஒன்று ஸ்பைசி, உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி. சின்ன துண்டு இஞ்சி, ஒரு இருபத்தஞ்சி ஜீரகம், தேவையான உப்பு, தண்ணி மாதிரி அரை இந்த அளவுக்கு இருக்கணும். அதே பொடியாக வெட்டணும். கடுகு, காஞ்ச மிளகா போட்டு தாளித்து அதில் ஊற்றணும். தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு பொரியணும். தண்ணி சட்னி ரெடி ஆயாச்சு. நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது இட்லி கடை அக்கா வீட்டில் போய் இட்லி வாங்கும்போது அவங்க இந்த தண்ணி சட்னி தான் தருவாங்க. ஆனால் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி தருவாங்க. இந்த சட்னிக்கு வேண்டியே நாங்கள் இட்லி வாங்க போவோம் அங்கே. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றினாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். புளி எதுவும் வேண்டாம், சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் கொஞ்சம் நிறையவே செய்யுங்க. எல்லோரும் அப்படி குடிக்கிற மாதிரி சாப்பிடுவாங்க. இட்லி மேலே ஊற்றுனாக்கா அப்படி மழை மாதிரி, மழை தண்ணி மாதிரி அப்படி வடிஞ்சு வரணும். அப்போ தான் இது சரியான பர்ஃபெக்டான தண்ணி சட்னி. இது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் செய்வாங்க. இந்த சட்னி எல்லாருக்கும் ஃபேமஸான சட்னி தான். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த இட்லியும் சட்னியும் ரொம்ப பக்காவாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் கொஞ்சம் நிறையவே சாப்பிடுவாங்க. தட்டு இட்லி நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ சொல்லித்தரேன். உங்கள் வீட்டில் நான் மூணு நாலு பேர் குழ மூணு ரெண்டு மூணு குழந்தைகள் இருந்தாக்கா இதே மாதிரி தட்டில் வச்சு இட்லி இட்லி தட்டு இட்லி செஞ்சு அதை கட் பண்ணி சட்னி ஊற்றி சாம்பார் வச்சு கொடுத்துடலாம். வேலை காலை நேரத்தில் வேலை ஈஸியாக முடியும். இதில் ரெண்டு தட்டு இட்லி அவிச்சுனாக்கா போதுமே போதும், வேலை ஈஸியாக முடியும். Have a good day to all. Try பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். இட்லி எடுத்தாச்சு. நடுவில் டூத்பிக் வச்சு குத்தி பார்த்து எடுங்க. எடுக்கலாம். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இட்லி பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இதில் சட்னி ஊற்றுவோம்.
இப்படி ஊற்றி கொடுத்து தான் சாப்பிடணும். அப்புறமா குழம்பு மாதிரி சட்னி ஊற்றணும். நடுவில் இந்த இட்லி இருக்கணும். இந்த கருவேப்பிலையெல்லாம் எல்லோரும் சாப்பிட்ருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.